தமிழ்நாட்டின் உயர்கல்வி வரலாற்றில் மிக முக்கியமான இடத்தை பெற்றுள்ள ஒரு கல்விக்கூடம் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நிறுவப்பட்டது. அதன் வகையில் பெண்களின் கல்வியை முன்னேற்றுவதற்காக சென்னை மெரினா கடற்கரைக்கு அருகில் அமைந்துள்ளதுதான் இந்த குயின் மேரிஸ் கல்லூரி. கல்வியின் மூலம் பெண்களை சக்தி மிக்கவர்களாக உருவாக்கும் இந்த கல்லூரி தமிழ்நாடு அரசின் உதவியுடன் பல தலைமுறைகளுக்கு முன்னோடியாக இருக்கிறது. அதன் வகையில் ராணிமேரி கல்லூரியின் வரலாற்றையும் இதன் கல்வி சேவைகளையும் மற்றும் சமூகத்தில் இது ஏற்படுத்திய தாக்கத்தினை பற்றி இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
சென்னை மெரினா கடற்கரைக்கு எதிரில் அமைந்துள்ளது கல்விக்கும் கலாச்சாரத்திற்கும் அடையாளமாக திகழும் ராணி மேரி மகளிர் கல்லூரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மெட்ராஸ் காலேஜ் ஃபார் விமன் என்ற பெயரில் துவங்கிய இக்கல்லூரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு குயின் மேரிஸ் காலேஜ் என பெயர் மாற்றம் பெற்றது.
காலேஜில் வந்துட்டு நான் வந்து சேரும்போது என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா, good range of expects of இந்த எங்களோட படிக்கிற அந்த சப்ஜெக்டில் இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். But I got better than that. And actually இந்த மோரார்லெஸ் எனக்கு இன்ஃபர்மேட்டிவ் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
பென்லாண்ட், ஸ்டோன், ஜெய்ப்பூர் எனும் பெயரில் சிறப்பு கட்டிடங்கள் கட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அறிவியல் பாடத்திட்டங்கள் அறிமுகமாகின. இக்கல்லூரியில் கலை, அறிவியல், மொழிகள், கணினி அறிவியல் போன்ற பிரிவுகள் மட்டுமின்றி ஆய்வு பிரிவுகள், நவீன நூலகம், சிறந்த ஹாஸ்டல் வசதிகள், விளையாட்டு வளாகம், கலாச்சார அரங்குகள் என மாணவியருக்கு தேவையான அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தி தரப்பட்டுள்ளன.
நான் இங்கே மாணவியாக இருந்த காலத்தில் ஒரு அரசு கல்லூரி இருந்ததுக்கும் இன்னைக்கு இந்த கல்லூரி இருக்கிறதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இது பல தனியார் கல்லூரிகளில் உள்ள அனைத்து கட்டமைப்பு வசதிகளும் இந்த கல்லூரியில் இப்போதைக்கு இருக்குது.
எங்களோட லைப்ரரி பற்றி சொல்லணும்னா எனக்கு ரொம்பவே இந்த கல்லூரியில் பிடிச்ச ஒரு இடம் வந்து லைப்ரரி தான். ஏன்னா எங்கள் லைப்ரரியில் வந்து ரெண்டு இருக்குது. ஜென்ரல் லைப்ரரி வந்து இங்கே ஒன்று இருக்கும் ஸ்டாச்சு பக்கத்தில், டிஜிட்டல் லைப்ரரி அப்படின்னு ஒன்று இருக்குது. ஜென்ரல் லைப்ரரியில் பார்த்தீங்கன்னா நிறைய அரிய வகையான புக்ஸ் இருக்குது. லைக் அந்த காலத்தில் நைன்டீன் ஹண்ட்ரட்ஸ்லலாம் வெளிவிட்ட அந்த புக்ஸுடைய ஒரிஜினல் காப்பீஸ்லாம் வந்து இங்கே இருக்குது. அதே மாதிரி டிஜிட்டல் லைப்ரரியில் பார்த்தீங்கன்னா விஷுவலி சேலஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இ புக்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ அவங்களுமே வந்து படிக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
தமிழ்நாடு அரசு மூலயமா திறந்திருக்கக்கூடிய ராணிமேரி கல்லூரியில் இருக்க இந்த ஹாஸ்டல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாதுகாப்பை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. அந்த சைரன் பட்டனாக இருக்கட்டும், எஸ்ஓஎஸ் ஃபெசிலிட்டிஸாக இருக்கட்டும், அதுவும் இல்லாமல் கழிப்பறை வசதிகளாக இருக்கட்டும், உட்கட்டமைப்பு வசதிகள் எல்லாத்தையுமே மாணவிகளுக்கு எப்படி வந்து ரொம்பவே அதிக பயனுள்ளதாக இருக்கும். அதுவும் இல்லாமல் மூன்று படுக்கை வசதிகளாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய ஸ்டடி டேபிளாக இருக்கட்டும், ஒரு ஒரு ரூமுமே எந்த அளவுக்கு ஒரு க்ளீன் அண்ட் சேஃப்டியான ஒரு ஃபெசிலிட்டியை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் ராணிமேரி கல்லூரியில் இருக் இருக்கக்கூடிய இந்த ஹாஸ்டல் வசதின்றது கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்றது.
இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜெயலலிதா தலைமையிலான தமிழக அரசு இக்கல்லூரி வளாகத்தில் புதிய தலைமைச் செயலகம் கட்டும் திட்டத்தை அறிவித்தது. இதற்கு எதிராக மாணவியர், ஆசிரியைகள் மற்றும் பழைய மாணவியர் அனைவரும் ஒன்றிணைந்து அமைதியான முறையில் எதிர்ப்பு தெரிவித்தனர். மெழுகுவர்த்தி பேரணி, ஊடக கவன ஈர்ப்பு, கருத்தரங்குகள் என பல அமைதியான முறைகள் மூலம் அவர்கள் எதிர்வினையை பதிவு செய்தனர். இதன் பலனாக அரசு திட்டத்தை வாபஸ் பெற்றது. இது மாணவியர் ஒற்றுமையின் மகத்தான வெற்றியாகும்.
ஸோ நான் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது எங்கள் காலேஜுக்கு யார்ட்டா வரட்டுமான்னு கேட்டால் நாங்கள் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுவோம். ஏன்னா அவங்க காலேஜ்லாம் ஹைஃபையாக இருக்கும், நம்ம காலேஜ் இப்படி இருக்கே வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ யாராவது எங்களை பார்க்க வரணும்னா காலேஜுக்கு வந்து பாருங்கள் எங்களை அப்படி தான் சொல்கிறோம். ஏன்னா என் கல்லூரி ஒரு சிறந்த பல்கலைக்கழக வளாகம் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு என் கல்லூரி இன்றைக்கி சிறப்பாக இருக்குது.
தற்போது சுமார் ஐயாயிரம் மாணவிகள் இக்கல்லூரியில் கல்வி பயின்று வருகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் தன்னாட்சி கல்விக்கூடமாக இக்கல்லூரி செயல்பட்டு வருகிறது.
எந்த ஒரு அரசு க கல்லூரியாக இருந்தாலும் தன்னுடைய தரம் மேம்படுத்துவதற்காக, தரம் நிர்ணயிப்பதற்காக இரண்டு செயல்பாடுகளில் பங்கேற்க வேண்டும். அதில் ஒன்று வந்து N I R F, National Institute of Ranking Format என்பார்கள். அதில் இடம் பிடிக்க வேண்டும். கடந்த ஏழு எட்டு வருடங்களாக த இந்தியாவிலேயே முதல் நூறு கல்லூரிகளில் ராணிமேரி கல்லூரி இடம்பெற்று வருகிறது என்பது கூடுதல் சிறப்பு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்தியாவின் உயர்கல்வி நிறுவனங்களை மதிப்பீடு செய்யும் நாக் அமைப்பிடமிருந்து ஏ பிளஸ் தரச்சான்றிதழ் பெற்ற பெருமைக்குரிய நிறுவனம் இதுவாகும். தமிழ்நாட்டின் நூத்தி எண்பத்தி மூன்று அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் தன்னாட்சி பெற்ற பதினெட்டு கல்லூரிகளுக்குள் ஏ பிளஸ் மதிப்பீட்டை பெற்ற முதல் கல்லூரி எனும் பெருமையும் இக்கல்லூரியையே சாரும்.
மாண்புமிகு முதல்வரின் நான் முதல்வன் திட்டம் மூலமாக இந்த கோர்சஸ் எல்லாம் வந்து இங்கே இப்போ நல்லபடியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனால் எங்களுடைய இந்த பிளேஸ்மெண்ட் பர்சன்டேஜ் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஒரு ஓவரால் பார்க்கணுன்னா இந்த பிளேஸ்மெண்ட் வந்து செவன்ட்டி பர்சன்ட் வந்து எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிளேஸ் ஆகிடுறாங்க. டுவெண்ட்டி பர்சன்ட் ஹையர் ஸ்டடீஸ்க்கு போயிடுறாங்க.
இந்தியாவின் முதல் பெண் சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் திருமதி ஆர் சிவபோகம், பாடகிகள் வாணி ஜெயராம் மற்றும் அனுராதா ஸ்ரீராம், சுதந்திர போராட்ட வீராங்கனை ராணி லட்சுமி சாகல், ஊட்டச்சத்து நிபுணர் டாக்டர் ராஜம்மாள் தேவதாஸ் போன்றோர் இங்கு கல்வி பெற்றவர்கள்.
ஃபர்ஸ்ட் வந்து மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் சொல்லுவேன். ஏன்னா வந்து ப்ரைவேட் காலேஜஸ் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் இருக்க வாய்ப்பு உண்டு. ஒரு கவர்மெண்ட் காலேஜில் திடீர்னு அடிபட்டாலோ இல்லை ஏதாச்சும் ஆச்சுன்னா நாங்கள் போய் திடீர்னு போகிறதுக்கு அங்கே மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறது இங்கே வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பேட்ஸ் எல்லாம் வந்து வென்டிலேஷன், இப்போ எப்படி நம்ம வந்து கடையில் போயிட்டு காசு போட்டால் நமக்கு வெண்டார் மிஷின் வழியாக நமக்கு பொருள் கிடைக்குதோ அதே மாதிரி இங்கே வந்து வெண்டார் வச்சுருக்காங்க. அதை வந்து பேட்ஸ் இருக்கும். இப்போ உங்களுக்கு பேட் வாங்கிட்டு நீங்கள் போயிட்டு உங்கள் ரெஸ்ட் ரூமில் யூஸ் பண்ணிவிட்டு பேடை த்ரோ பண்ணுறதுக்கு வச்சுருக்காங்க. அது போட்டு நீங்கள் சுவிட்ச் ஆன் பண்ணி விட்டிங்கன்னா அந்த பேடை அதுவே டிஸ்போஸ் பண்ணிவிடும், பேர்ன் பண்ணி இது வந்து ப்ரைவேட் காலேஜ் இருக்கான்னு எனக்கு தெரியாது. பட் எங்கள் காலேஜில் இது இருக்கிறது வந்து ரொம்பவே பெருமையாக இருக்குது. நாங்கள் வந்து இதை thank பண்ணணும் நாங்கள் இதுக்கு.
சமீபத்தில் நடந்த நூற்றி நான்காவது பட்டமளிப்பு விழாவில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு மூன்றாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். மாற்றுத்திறனாளி மாணவிகளும் தடையின்றி இங்கு கல்வி பயின்று வருகின்றனர்.
இது இல்லாமல் விஷுவலி சேலஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த மாதிரி இன்க்ளூசிவான டிரான்ஸ்ஜெண்டர் எல்லாருமே வந்து எங்கள் காலேஜில் படிக்கிறாங்க. ஸோ அதனால எங்களுக்கு ஒரு இன்க்ளூசிவான என்விரான்மெண்ட் இருக்குது.
ராணி மேரி கல்லூரி கல்வி மட்டுமல்லாது விளையாட்டு மற்றும் வேலைவாய்ப்புக்கான சிறப்பு பயிற்சிகளுக்கும் முக்கியத்துவம் அளிக்கிறது.
இந்த துறையில் வந்து சேர வருகிற மாணவியர் வந்து குறைவான மதிப்பெண்களோடு வந்தால் கூட மூணு வருஷத்தில் அவங்க நல்ல விளையாட்டில் நிறைய பயிற்சி பெற்று அவங்கள வந்து மாநில, இன்டர்நேஷ்னல் லெவல், தேசிய அளவுலையும் வேர்ல்டு லெவலில் கூட என் பச பசங்க பார்ட்டிசிபேட் பண்ணி நிறைய அவார்டுகளையும் பதக்கங்களையும் குவித்திருக்கின்றார்கள்.
அதில் முக்கியமாக எங்கள் கல்லூரியில் நூ நூறு முதல் நூற்றி ஐம்பது மாணவிகள், கண் பார்வையற்ற மாணவிகள் இங்கு படித்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ மாற்றுத்திறனாளி மாணவிகளுக்கும் சிறந்த முறையில் விளையாட்டு பயிற்சி தர வேண்டும் என்ற முனைப்புடன் நாங்கள் அந் அந் கண் பார்வையற்ற மாணவிகளுக்கும் சிறப்பாக பயிற்சி அளித்து கொண்டிருக்கின்றோம்.
இன்றைய ராணி மேரி கல்லூரி கல்வி, அறிவு, அதிகாரம் மற்றும் பெண்ணிய முன்னேற்றத்தின் அடையாளமாக சிறப்பாக விளங்குகிறது.
ஒரு நூற்றாண்டுகளுக்கும் மேலாக பெண்களின் கல்விக்காக தங்களது கதவுகளை திறந்து வைத்திருக்கின்ற இந்த ராணிமேரி கல்லூரியானது தமிழ்நாடு அரசின் உயர்கல்வித்துறையின் தரமான கட்டமைப்பாலும் இலவச கல்வி திட்டங்களாலும் ஏழை எளிய மாணவர்கள் உயர்த்திடும் வகையில் ஒரு பாலமாக அமைகிறது. அதன் வகையில் கல்விதான் மிகச்சிறந்த சொத்து, அறிவுதான் மிகச்சிறந்த ஆயுதம் என்பதனை போற்றும் வகையில் இன் இன்றைக்கு ராணிமேரி கல்லூரியானது ஒரு அரசு கல்வி நிறுவனங்களில் மிகச்சிறந்ததாக திகழ்கிறது. இதன் வகையில் பல தலைமுறைகளுக்கு முன்னோடியாக இன்று இந்த ராணிமேரி கல்லூரி ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. வசந்த் செய்திகளுக்காக கேசவமூர்த்தி மற்றும் ஒளிப்பதிவாளர் சந்துரு செல்வகுமார்.